அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் உடுமலைப்பேட்டை அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான தேர் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று மாலை நோன்பு சாட்டுதல். எட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று மாலை ஏழு மணிக்கு கம்பம் போடுதல். பத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று இரவு பனிரெண்டு மணிக்கு கிராம சாந்தி மற்றும் வாஸ்து சாந்தி. பதினொன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று மதியம் ஒரு மணிக்கு கொடியேற்றம், மதியம் இரண்டு மணிக்கு பூவோடு ஆரம்பம். பதினைந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இரவு பத்து மணிக்கு பூவோடு நிறைவு பெறுகிறது. பதினாறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று அதிகாலை நான்கு மணி அளவில் மாவிளக்கு, அன்று மாலை நான்கு மணிக்கு திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. பதினேழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அம்மன் திருத்தேருக்கு எழுந்தருளல், அன்று மாலை நான்கு மணிக்கு தேரோட்டம் நடைபெறுகிறது. சித்திரை மாதம் நான்காம் தேதி பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு ஊஞ்சல் உற்சவம், இரவு பத்து மணிக்கு பரிவேட்டை, இரவு பதினோரு மணிக்கு வானவேடிக்கை நடைபெறுகிறது. பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று கொடியிறக்கம் மற்றும் மகா அபிஷேகம் மஞ்சள் நீராட்டத்துடன் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான உடுமலைப்பேட்டை மாரியம்மன் திருக்கோயிலோட தேர் திருவிழா நிறைவு பெற உள்ளது. இந்த விழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு மாரியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.